Hey guys, welcome to Intell Info Tamil. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை நீங்கள் தூக்கி எறிய சொன்னால் எறிவீங்களா? நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கி வச்ச பொருட்களை உங்களால் ஈஸியாக தூக்கி போட்ட முடியுமா? கண்டிப்பாக மாட்டோம். ஏன்னா பணமோ பொருளோ நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியங்கிறது நமக்கு தெரியும். இவை எல்லாத்த விடவும் முக்கியமான ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மள பல பேர் அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் தினம் தினம் அதை வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதாங்க நம்மளோட time. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் time management. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலம் பொன் போன்றது அப்படின்னு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். நாம் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தையோ பொருளையோ இழந்தால் அது திரும்ப சம்பாதிக்க முடியும். ஆனால் நம்ம நேரத்தை இழந்தால் இழந்தது தான். ஒரு எக்ஸாமில் ஃபெயிலான மாணவன் கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு வருடத்தோட அருமை என்னன்னு புரியும். மாத சம்பளம் வாங்குகிற ஒரு எம்ப்ளாயி கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு மாதத்தோட அருமை என்னன்றது புரியும். ஒரு வார பத்திரிகை நடத்தும் ஒரு பத்திரிகை ஆசிரியரிடம் கேட்டு பாருங்க, ஒரு வாரத்தோட முக்கியத்துவம் என்னன்றதை சொல்லுவார். ரயிலை தவற விட்ட ஒரு பயணியிடம் கேட்டு பாருங்க, ஒரு மணி நேரத்தோட அருமை என்னன்றதை சொல்லுவார். ஓட்டப்பந்தயத்தில் பதக்கம் வென்ற வாய்ப்பை இழந்த ஒரு விளையாட்டு வீரரிடம் கேட்டு பாருங்க, ஒரு செகண்ட் எவ்வளோ முக்கியம்ன்றது புரியும். இக்கட்டான சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் வரும்போது தான் நேரத்தின் முக்கியத்துவத்தை உணர்றோம். முக்கியமான வேலைகளுக்கு நேரமில்லைன்னு சொல்கிற நாம தான் தேவையற்ற வேலைகளுக்கு அதிகமான நேரத்தை செலவிடுறோம். Importance of time management. நம் வாழ்க்கை நேரத்தால் ஆனது. நாம் இந்த உலகில் பிறந்தவுடனே நம்முடைய கால கடிகாரம் இயங்க ஆரம்பித்து விடுகிறது. நம் வாழ்நாள் முழுவதும் அது நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம் வாழ்க்கை முடிவடையும் போது அதுவும் நின்று விடுகிறது. நம் வாழ்நாளை தாண்டி ஒரு மணித்துளியை கூட நம்மால் அடையவோ அனுபவிக்கவோ முடியாது. அதனால் அனைவரும் கவனமாக கேளுங்கள். நாம் வாழ்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை மிகவும் முக்கியமானது. நம்மிடம் உள்ள சிக்கல் என்னவென்றால் நம்மிடம் நேரம் இருப்பதாக நினைப்பதுதான். நாம் நமது நேரத்தை செலவிடும் விதம் நாம் யார் என்பதை வரையறுக்கிறது. நேரம் இலவசமானது, ஆனால் அது விலைமதிப்பற்றது. உங்களால் அதை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது, ஆனால் பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்களால் அதை வைத்திருக்க முடியாது, ஆனால் செலவிட முடியும். நீங்கள் ஒரு முறை இழந்தால் அதை திரும்ப பெற முடியாது. எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சரியான முறையில் தீர்மானிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்கப் போவதில்லை. காலமும் வயதும் கடந்து சென்று கொண்டேதான் இருக்கும். அதை தடுத்து நிறுத்தவோ கட்டுப்படுத்தவோ யாராலும் முடியாது. நாம் இழந்தவை இழந்தவையாகவே இருக்கட்டும். வாருங்கள், நம் எதிர்கால வாழ்வை வளமாக்க நம் நிகழ்காலத்தின் ஒவ்வொரு நொடிகளையும் வெற்றிகளின் படிகளாக செதுக்குவோம். ப்ரையாரிட்டைசேஷன், அதாவது எந்த வேலைக்கு முன்னுரிமை கொடுத்து முதல்ல செய்யணும், எந்த வேலையை தள்ளி போடணும், எந்த வேலையை தவிர்க்கணும் அப்படிங்கிற புரிதலும் தெளிவும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைகிறத யாராலும் தடுக்க முடியாது. நாம் நம்ம வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ண வேண்டியதன் முக்கியத்துவத்தை ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கொஞ்சம் கவனமாக கேளுங்க.
ஒரு கண்ணாடி ஜாடி ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு சில பெரிய கற்களால் அந்த ஜாடியை நிரப்பிக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு அந்த ஜாடி ஃபுல்லானது போல் தெரியும். அடுத்து என்ன பண்ணலான்னா, சிறிது சிறிய கற்களை எடுத்து அந்த ஜாடிக்குள்ளே போடலாம். சிறிய கற்களை போடும்போது பெரிய கற்களோட கேப்பிலெல்லாம் ஃபில் ஆகி ஜாடி ஃபுல்லானது போல் தெரியும். அடுத்து கொஞ்சம் மணல் எடுத்து அந்த ஜாடிக்குள்ளே போடுவோம். அந்த மணல் சிறிய கற்களுக்கும் பெரிய கற்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த கேப்பையெல்லாம் ஃபில் பண்ணிடும். ஓகே, இப்போ ஜாடி கேப்பே இல்லாமல் ஃபில் ஆயிடுச்சு. அடுத்து நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இதே எக்ஸ்பிரிமெண்ட்டை அதே பொருட்களை கொண்டு ரிவர்ஸ் ஆர்டரில் ட்ரை பண்ண போகிறோம். முதல்ல மணலை கொட்டுங்க, அப்புறம் சிறிய கற்களை அதுக்குள்ளே போடுங்க, அடுத்து பெரிய கற்கள். ஹலோ, என்னாச்சு? பெரிய கற்களை வைக்க இடம் இல்லையா? அப்போது முதல்ல சொன்ன சீக்வன்ஸில் பண்ணாதான் நம்ம எல்லா பொருட்களையும் வச்சு ஜாடியை ஃபில் பண்ண முடியும். Do you agree with me? இப்போ கவனமாக கேளுங்க. அந்த ஜாடி தான் நமக்கான நேரம். நமக்கான நேரத்தை எப்படிப்பட்ட வேலைகளால் ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயமே. இங்கே பெரிய கற்கள் தான் நம்முடைய முக்கியமான வேலைகள். முக்கியமான வேலைகளுக்கு எப்போவுமே முன்னுரிமை கொடுத்து அதை முதல்ல நம்மளோட நேரங்கிற ஜாடிக்குள்ளே போட்டுடணும். பிறகு அதை விட முக்கியத்துவம் குறைவான சிறிய கற்களை நம்முடைய நேரங்கிற ஜாடிக்குள்ளே போடுங்க. முக்கியத்துவம் வாய்ந்த வேலைகளுக்கு நேரம் கொடுத்தது போக நேரம் இருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஒரு காஃபி, ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றுறது, வெட்டி கதை பேசுகிறது, இப்படி முக்கியத்துவம் இல்லாத வேலைகளுக்கு நம்மளுடைய நேரத்தை கொடுக்கலாம். ப்ரையாரிட்டைசேஷனுக்கான டெக்னிக்ஸை இன்னும் தெளிவாக பார்ப்போமா? நம்ம அன்றாடம் எதிர்கொள்ளக்கூடிய வேலைகள் இந்த நான்கு வகையில் ஏதாவது ஒரு வகையில் தான் இருக்கும். நம்பர் 1, அர்ஜென்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட், அதாவது அவசரமானதாகவும் முக்கியமானதாகவும் இருக்கலாம். Number 2, not urgent but important, அதாவது அவசரம் ஒன்றும் இல்லை, ஆனால் ரொம்பவே முக்கியமான வேலைகள். Number 3, urgent but not important, அவசரமானது ஆனால் முக்கியமானது இல்லை. Number 4, neither urgent nor important, அதாவது அவசரமும் இல்லை முக்கியமும் இல்லை. இந்த நான்கு குவாட்ரண்ட்டில் முதல் பகுதியான அர்ஜென்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட், அவசரமான வேலை மற்றும் முக்கியமான வேலைகளுக்கு நாம் எப்பயுமே முதல்ல முன்னுரிமை கொடுத்து அதை ஃபினிஷ் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா பாதிப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்படி அவசரமான முக்கியமான வேலைகளை நம் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிறோம்னா நம்மளோட லைஃப் ரொம்பவே பரபரப்பாகவும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்படின்னா அந்த வேலைகளை தவிர்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தவறை மட்டும் எப்போவுமே நம்ம லைஃப்பில் செஞ்சிடவே கூடாது. ஏன்னா அவை ரொம்பவே அவசரமான முக்கியமான வேலைகள், அவைகளுக்கு முன்னுரிமை கொடுத்தே ஆகணும். ஆனால் அந்த அவசரமான முக்கியமான வேலைகளை நம்மால் குறைக்க முடியும். எப்படின்னா, now come to the second quadrant, not urgent but important.
அவசரம் இல்லை, ஆனால் ரொம்பவே முக்கியமான வேலைகள். இந்த பகுதியில் தான் நம்ம பிளான் பண்ணுறதும் ஷெட்யூல் பண்ணுறதும் ஒரு வைட்டல் ரோலை ப்ளே பண்ணும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேலைகளை ஷெட்யூல் போட்டு அப்பப்போ ஃபினிஷ் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு வேலை தவறுனா இம்பார்ட்டண்ட்டாக மட்டும் இருக்கக்கூடிய அந்த வேலைகள் அர்ஜென்ட்டாகவும் மாறி ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்டில் வந்து உட்காந்துரும். உதாரணத்துக்கு எக்ஸாமுக்கு படிக்கணும். எக்ஸாமுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது. இப்போ அர்ஜென்ட் இல்லை தான், ஆனால் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதனால் இப்போவே ஷெட்யூல் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படித்து வச்சிட்டோம்னா கடைசி நேரத்தில் வந்து ஐயையோ சார் இதை படிக்க சொன்னாரே, ஃப்ரெண்டு அது முக்கியம்னு சொன்னானே அப்படின்னு பதட்டத்தில் நாம் நினச்சதையும் படிக்காமல் அடுத்தவங்க சொன்னதையும் படிக்காமல் கோட்டையை விட்டுருவோம். ஸோ நம்முடைய இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் அர்ஜென்ட் ஒர்க்காக மாறுறதுக்கு முன்னாடியே அதை சரியான முறையில் பிளான் பண்ணி ஷெட்யூல் பண்ணி ஃபினிஷ் பண்ணி வச்சிட்டோம்னா கடைசி நேர பரபரப்பை தவிர்க்கலாம். Third quadrant, urgent but not important. ரொம்பவே அவசரமான வேலை, ஆனால் இம்பார்ட்டண்ட் இல்லை. உதாரணத்துக்கு தலைவரோட படம் ஃபர்ஸ்ட் ஷோ, ஃப்ரெண்டு டிக்கெட் வேறு புக் பண்ணிட்டான், போய் பார்த்தே ஆகணும். இந்த சூழ்நிலை அவசரம் போல் தோணும், ஆனால் இது முக்கியமானதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இப்படிப்பட்ட வேலைகள் பெரும்பாலும் இந்த தேர்ட் குவாட்ரண்ட்டில் இருக்கிற இந்த வேலைகளை டெலிகேட் பண்ணலாம். அதாவது அடுத்தவங்க கிட்ட ஒப்படைச்சு அதை முடிக்க வைக்கலாம். Fourth quadrant, neither urgent nor important. அவசரமும் இல்லை, முக்கியமானதும் இல்லை. இப்படிப்பட்ட வேலைகளை நாம் தவிர்க்கலாம், இல்லை பெண்டிங்கில் போடலாம். நம்ம ஏற்கனவே நம்ம எக்ஸ்பிரிமெண்ட்டில் பார்த்த இந்த மணல் மாதிரியான வேலைகள். ஓகே கைஸ், எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதுன்றது நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நல்ல யூஸ்ஃபுல்லான தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.